அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வரக்கூடிய அட்சய திருதி நாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தாங்க இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அப்படிங்கும் பொழுதே எல்லோருமே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எதனால் அப்படின்னா, அட்சய திருதி நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது வந்து பெருகும், வளரும் அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் வந்து தங்கம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தங்கம் அதிகமாக சேரும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. அதனால தான் வந்து அட்சய திருதி நாளில் தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எல்லாராலையுமே எளிமையாக இருக்கக்கூடிய எல்லாராலையுமே இந்த தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்படி தங்கம் வெள்ளி வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கையையும் வளமாக்கி கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய திருதியை தாங்க அட்சய திருதியே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் இந்த அட்சய திருதியை வந்து மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பொதுவாக அட்சய திருதி நாளில் தாங்க மகாலட்சுமி தாயார் திருப்பாற்கடலில் இருந்து தோன்றினார்கள் அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்படிப்பட்ட அட்சய திருதியானது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திருதி நாளில் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களை வாங்கிட்டு வந்து நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வளமாகுங்க. அந்த தினத்தில் வந்து நீங்கள் இந்த பொருட்களை எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, காலையில் ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு மேலே தாங்க அட்சய திருதி ஆரம்பமாகுது. அப்படின்றதுனால நீங்கள் சுக்கிர ஹோரை ஏழு மணிக்குள்ளே நிறைவடையுது இல்லைங்களா? அதனால் நீங்கள் சரியாக ஆறு மணி நாற்பது நிமிடத்தில் இருந்து ஏழு மணிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நிம்மதியான வளமான வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ முடியுங்க. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் பொருள் பச்சரிசிங்க. இந்த பச்சரிசியை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அன்ன தரித்திரம் நீங்கி தானிய செழிப்பு ஏற்படுங்க. ரெண்டாவது பொருள் வந்து வெல்லம்ங்க. இந்த வெல்லம் வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து இனிமையான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மூணாவது பொருள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கல் உப்புங்க. கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாரின் முழுமையான அம்சம் பெற்ற ஒரு பொருள். அதாவது தாயார் திருப்பாற்கடலில் தோன்றியதுனால அந்த கல் உப்புக்கு வந்து அவ்வளவு ஒரு தன்மை இருக்குதுங்க.
இந்த அதனால தான் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும் அப்படிங்கும் பொழுது நாம் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் கல் உப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து இந்த அட்சய திருதியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த நாளில் மறக்காமல் இந்த கல் உப்பை வாங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சமும் முழுவதும் நிறைஞ்சு இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை அப்படின்றது செல்வ செழிப்பான வாழ்க்கையாக அடுத்த ஆண்டு இந்த ஆண்டு உங்களால் தங்கம் வாங்க முடியல, வெள்ளி வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சேர வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு உங்களுக்கு அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, யோகம் எல்லாமே வந்து சேருங்க. இதில் வந்து மகாலட்சுமி கடாட்சமும் முழுவதும் நிறைஞ்சு உங்கள் வீடு செல்வ செழிப்பு மிக்க வீடாக மாறிடும். இப்போ இந்த நேரத்தில் வந்து வாங்கி வைக்க முடியல அப்படின்றவங்க நீங்கள் காலை ஏழு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வரக்கூடிய குளிகை நேரத்துலையும் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாங்க. இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தினுடைய நாமத்தை வந்து நீங்கள் ஒரு பதினோரு முறையோ இருபத்தோரு முறையோ இந்த மாதிரியான எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரின் நாமங்களை வந்து நீங்கள் போற்றி வாசகம் சொல்லிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது இந்த ஆண்டு உங்களால் தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த ஆண்டு அட்சய திருதியை நாளில் தங்கமோ வெள்ளியோ வாங்கக்கூடிய அளவு உங்களுக்கு வசதி வாய்ப்பு நிறைஞ்சு இருக்குங்க. அந்த அளவுக்கு அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடிய வழிபாடு வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னே நான் சொல்லுவேன். மிகவும் எளிமையான இந்த பொருட்களை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு உங்கள் குலதெய்வத்தின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இந்த அட்சய திருதியை பற்றி தொடர்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரேங்க. இந்த அட்சய திருதி நாளில் முக்கியமாக செய்யக்கூடிய தானங்கள் என்ன, முக்கியமாக செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, தங்கம் வாங்கக்கூடிய நேரம் என்ன, இதை பற்றிய தகவல்களை நான் தொடர்ந்து கொடுப்பேன். மறக்காமல் நீங்கள் அதையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த வழிபாடு எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு நீங்கள் முழு பலனையும் பெற முடியுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.